இது வந்து அமித்ஷா அனுப்பிச்ச கடிதம், அதாவது ஹோம் மினிஸ்ட்ரி அனுப்பிச்ச கடிதம். இந்த கடிதத்துல அவரை நாங்க எதுக்காக கைது பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இதை படிச்சு பார்த்தா நமக்கு காமெடியா இருக்கு. ஒரு சில வார்த்தைக்கு அர்த்தமே உங்களுக்கு தெரியாதா? ஃபுட் சாவரன்டிக்கும் இந்தியாவினுடைய சாவரன்டிக்கும் ஒரு வித்தியாசம் தெரியாம தான் ஒரு ஹோம் மினிஸ்ட்ரியிலிருந்து ஒரு கடிதம் வருமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது வரைக்கும் ஐம்பது பேருக்கு மேல கைதாயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எந்த சட்டத்தின் அடிப்படையில லடாக்ல அடைச்சு வச்சிருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியல. ஏற்கனவே இவ்வளவு பேருக்கு நீங்க கைது பண்ணி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு அங்க நடக்கக்கூடிய போராட்டத்தினுடைய தலைவர் அவர் உண்ணாவிரதம் இருந்துட்டு இருந்தாரு. உண்ணாவிரதம் இருந்தவர் நீங்க எப்படி பிடிச்சி போய் கைது பண்றீங்க? அவங்க தான் சொல்றாங்கல்ல இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னு. பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி நீங்க எப்படி கைது பண்ண முடியும்? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷெட்யூல் ஆறு என்ன சொல்லுது? அதை படிச்சு பார்க்க அவங்க தயாரா இருக்கிறாங்களா? அந்த மக்களுடைய அரசியல் கோரிக்கை என்ன? ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்னா என்ன? டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலுடைய அட்டானமஸ் தன்மை என்ன? வில்லேஜ் கவுன்சில்னா என்ன? எதுக்காக அரசியலமைப்பு சட்டம் பழங்குடியின மக்களுக்கு இந்த சிறப்பு அதிகாரத்தை கொடுத்தது? அந்த அதிகாரத்தை இவங்க எப்படி மீறுறாங்க? பேச்சுவார்த்தைக்கு வரும்போது அந்த பேச்சுவார்த்தையை எப்படி இவங்க எதிர்க்கிறாங்க? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு கூடிய அரசியல் என்ன?
பாஜக ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு வரும், மக்களுடைய இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்துல அந்த போராட்டத்துடைய குழு தலைவர் சோனம் வாங்சுக் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இது இன்னும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
முதற்கட்ட பேச்சுவார்த்தையில ஒரு முடிவுக்கு வரல. ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இதுக்கு இடைப்பட்ட கேப்ல வந்து மிகப்பெரிய போராட்ட எழுச்சியா மாறி இருக்கு. பாஜக அலுவலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு அடிப்படையில் காரணம் என்னன்னா, அந்த கிரவுண்ட்ல நடந்த போராட்டத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தினதுல நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் வந்து இதுவரைக்கும் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த போராட்டத்தினுடைய தலைவர் சோனமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கைது செய்யறதுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சகம், இப்ப லடாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, அங்க தேர்தல் கிடையாது,
நேரடியா ஒன்றிய அரசோட ஆட்சி கீழே வருது.
நேரடியா அமித்ஷா கீழே வருது.
ஆமா,
அங்க போராட்டமே எதை மையமா வச்சுன்னா, எனக்கு ஒரு மாநிலம் வேணும், எனக்கு ஒரு முதலமைச்சர் வேணும், எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படிங்கிறதான் பிரச்சனையே. இப்போ போராட்டத்தை நேரடியாக கட்டுப்படுத்துற மாதிரி அமித்ஷா உத்தரவிட்டு கைது பண்ணியிருக்கிறாரு. இதை ஏன் கைது பண்ணியிருக்கிறாங்க? அவர் மேல வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இன்னைக்கு அவர் கைது பண்றாங்க. நேத்தே அவருடைய அவர் நடத்திட்டு வந்த ஒரு என்ஜிஓ, ஒரு அமைப்பை வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் எதிராக இருக்கக்கூடிய அமைப்பு, அது சம்பந்தமான காசு வெளிநாட்டிலிருந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு கைது பண்ணிட்டாங்க. அந்த அமைப்பினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா students education and cultural movement of Ladakh, அதுக்கு சிம்பிளா செம்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு கடந்த காலங்கள் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, migration, climate change, food security இது குறித்து நிறைய செமினார்களை வச்சு இளைஞர்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் அந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
இவங்க மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, முதல் குற்றச்சாட்டு வயலேஷன். அதாவது இவங்களுடைய அக்கௌண்ட், இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ரெண்டா இருக்கும். ஒன்று வந்து இது மாதிரியான என்ஜிஓக்கள் வெளிநாட்டுல இருந்து காசு வாங்குறதுனால ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் கீழே வரும். அது இல்லாமல் லோக்கல் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவாங்க. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பெரும்பாலான பணங்கள் வந்து இந்த ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ஆக்ட் கீழே தான் வரும். இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து பணத்தை வாங்கி இந்த சோனம் சதி பண்ணி இருக்கிறார் இந்தியாவுக்கு எதிராக அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல மூணு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபா வந்து ஒரு அமௌண்ட் இந்தியாவிலிருந்து இந்த அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணப்பட்டிருக்கு. லடாக்கிலிருந்தே மூன்றரை லட்சம் ரூபா வந்து இந்த அக்கௌண்ட்ல இவரே டெபாசிட் பண்ணியிருக்கிறாரு. இது அந்த ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் படி வயலேஷன், தப்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப தெளிவாக அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு. சம்மன் அனுப்பும்போதே அவர் டீட்டெயில் கொடுத்துட்டாரு. இங்க பாருங்க, நாங்கள் ஒரு பழைய பஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாங்கியிருந்தோம், அதை இப்போ வித்துட்டோம். அதை வித்துட்டு அந்த மூன்று லட்சம் ரூபாய் கொண்டு போய் அந்த foreign contribution regulation act account இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேங்க் அக்கௌண்ட்ல நாங்கள் டெபாசிட் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, எதா இருந்தாலும் பணம் வந்து ஆன்லைன்ல பேங்க்ல தான் வரணும், வெளியே இருந்து கையில கொண்டு வந்து டெபாசிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றாங்க. நமக்கு அதில் அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க ஒரு அசட்ஸ் வச்சிருந்திருக்காங்க, அந்த அசட்டை ரீப்ளேஸ் பண்ண போறாங்க, வித்துட்டு வேற வாங்க போறாங்க. ஸோ ஆப்வியஸா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வித்துட்டு அந்த அக்கௌண்ட் பணத்தை கையில வச்சிருக்காம அதை அக்கௌண்ட்ல போடுறாங்க. ஸோ இதை வந்து வயலேஷனாக காமிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லோக்கல் ஃபண்டாக ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் டெபாசிட் ஆயிருக்கு இந்த ஃபாரின் ரெகுலர் கான்ட்ரிபியூஷன் அக்கௌண்ட்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரியான செமினார்கள், இது மாதிரியான கான்ஃபரன்ஸ், ஒர்க் ஷாப் நடத்துறாங்க இல்லையா, அதுக்கு வரக்கூடிய மாணவர்கள்ட்ட வசூல் பண்ணக்கூடிய காசு, அதுல மூணு மாணவர்கள் பதினெட்டாயிரத்தி இரநூறுவா கட்டியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுடைய லோக்கல் அக்கௌண்ட் கட்டாம அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அக்கௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுல அவங்க கட்டிட்டாங்க. அது ஒரு மிஸ்டேக். அதை அவங்களே ஆதாரப்பூர்வமாக கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பணம் வரக்கூடிய வாலண்டியர்ஸ்ட்டை பணம் வாங்குறது, இது மாதிரி ஒர்க் பண்ணுறது வாங்குறோம், அதில் மாற்றி அந்த அக்கௌண்ட்டுக்கு பண்ணிட்டாங்க லோக்கல் அக்கௌண்ட்டுக்கு பதிலாக அப்படின்னு அவங்க வந்து அது ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நாலு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அஞ்சு ரூபா இவங்க வந்து ஸ்வீடன்ல இருந்து டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க. இதுல தான் இவங்க மேல வந்து ஹெவியான வயலன்ஸ் போட்டு இவங்க இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள், இறையாண்மைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு வழக்கு இவங்க மேல பதியப்படுறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்தியாவினுடைய சாவரன்டி இருக்கு பாத்தீங்களா, அதாவது இறையாண்மை, அது குறித்து சில விஷயங்களை செய்வதற்காக அந்த பணத்தை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்கூடிய ஸ்டாண்டு. ஆனால் கவர்மெண்ட் கொடுத்துருக்கூடிய அந்த அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிக்கை நீங்கள் எடுத்து முழுசா படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பணம் எதை என்னென்னதுக்கு செலவு பண்ணப்பட்டிருக்குன்னா, migration climate ex migration climate change, global warming, food security and sovereignty. Food security and சாவரன்ட்டிங்கிற வார்த்தையை எடுத்து வச்சு இந்தியாவினுடைய இறையாண்மை அப்படின்னு போட்டாங்க. செக்யூரிட்டி அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பாதுகாப்பு.
ஆமா,
இப்போ ஒரு நேஷனோட செக்யூரிட்டி, ஃபுட் செக்யூரிட்டி அப்படின்னா ஒரு சைல்டு செக்யூரிட்டினா குழந்தைகளுடைய பாதுகாப்பு, உணவோட பாதுகாப்பு. இங்க இன்டர்நேஷனல் லெவலில் என்ன கான்செப்ட் இருக்கு அப்படின்னா, ஃபுட் செக்யூரிட்டி அண்ட் சாவரன்டி அப்படின்னா ஒரு மா ஒரு நிலத்தில், அதாவது ஒரு தேசத்திற்குள்ள இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு உற்பத்தி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தன்னிறைவு தன்மை இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய உற்பத்தி தன்மை இருக்கு பாத்தீங்களா, அது குறித்து குறிப்பிடக்கூடிய வார்த்தை. இது தேசத்தினுடைய இறையாண்மை குறித்தான வார்த்தை கிடையாது. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, food food system in which the people who produce, distribute and consume food also control policy of food production and distribution. அந்த மாநிலத்தில், அந்த நிலத்தில், அந்த நாட்டில் உணவு பாதுகாப்பு சம்பந்தமான, உணவு உற்பத்தி சம்பந்தமான பாலிசிஸ் பற்றி படிக்கிறது, இது மாதிரியான எல்லா விஷயம். இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு விவசாய சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா இந்த விவசாய சட்டம் இந்த மக்களுக்கு சரியானதா, பொருந்துமா பொருந்தாதா, இந்த மக்களுடைய உணவு பாதுகாப்பை அது பாதுகாக்குமா பாதுகாக்காதா, இது மாதிரியான விஷயங்களை ஸ்டடி பண்ணக்கூடிய ஏரியா தான் அது. இதுல உங்க ஃபுட் செக்யூரிட்டி அண்ட் சாவரன்டின்னு போட்ட உடனே இதை வந்து ஒரு தேசத்துக்கு இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஸ்டடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மேலே இதன் அடிப்படையில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் மேலே வந்து ஏற்கனவே வந்து சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தப்பவே விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அவங்க. பட் இருந்தாலும் இந்த போராட்டத்தை மையமாக வச்சு இந்த பணத்தை வசூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உள்ள தள்ளுறாங்க. எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஒரு ஹோம் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, அந்த ஹோம் மினிஸ்டரினுடைய கடிதம் எங்கிட்ட இருக்கு, அந்த கடிதத்தை வச்சு தான் நான் படித்து பேசுகிறேன். அந்த ஹோம் மினிஸ்டரினுடைய கடிதத்தை பார்த்தா நமக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது.
ஏன் என்ன சொல்றாங்க அந்த கடிதத்தை?
அதான் அந்த ஃபுட் செக்யூரிட்டி அப்படிங்கிற வார்த்தையை இல்லை ஃபுட் சாவரன்ட்டிங்கிற வார்த்தையை ஒரு தேசத்தினுடைய இறையாண்மையோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய மனநிலை இருக்கு பார்த்தீங்களா?
மோடி அவர்களை எதிர்த்து பேசினாலே தேசத்தின் இறையாண்மைக்கு எதிராக அப்படின்னும் போது இந்த போராட்டத்தை முடக்கிறதுக்கான ஒரு வழியை அதை கையாளுறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
அந்த மக்களினுடைய போராட்டம் அடிப்படையில் ஒரு நியாயமான போராட்டம்.
கரெக்ட்.
லடாக் அப்படிங்கிறது வடகிழக்கு மாநிலங்களைப் போல பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம்.
ஆமா.
அது நீங்கள் மாநிலம்னு சொல்ல முடியாது, யூனியன் டெரிட்டரி.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி அது மாநிலம்.
ம்
அப்போ அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் மக்களுக்கு இருந்த சிறப்பு அதிகாரங்கள், அவங்களுடைய நிலத்தை யாரும் வெளியிருந்தெல்லாம் வாங்கிட முடியாது, அவங்களுடைய கலாச்சார பண்பாற்றில் மாற்றங்கள்லாம் பண்ண முடியாது.
ம்
ஸோ அவங்களுக்கு ஸ்பெஷல் பவர் இருந்துச்சு. Article three sixty Jammu and Kashmir, ah article three seventy Jammu and காஷ்மீருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிமூவ் பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிட்டாங்க.
three seventy
ஜம்மு அண்ட் காஷ்மீருக்காவது ஒரு லெஜிஸ்லேச்சர் இருக்கு, ஒரு சட்டமன்றம் இருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏவும் முதலமைச்சர் இருக்காங்க.
இல்லை, அவங்களுக்கும் சட்டமன்றம் இது வரைக்கும் கொடுக்கப்படலை அப்படின்னு தானே சொல்றேன்.
கொடுக்கப்படலை அது இது வரைக்கும் அவங்களுக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் முழுசா கொடுக்கப்படல, கொடுக்கறதா சொல்லப்படுது.
அதாவது மாநில அந்தஸ்து இது வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு கொடுக்கப்படல, கொடுக்கறதா சொல்லப்பட்டிருக்கு
ஆனால் லடாக்குக்கு அதுவும் கிடையாது.
கிடையாது.
டைரக்டா யூனியன் டெரிட்டரி, டைரக்டா டெல்லி தான் எங்க காஷ்மீர் ஆளு அப்படின்னு சொல்லிட்டாங்க, அது லடாக் பகுதி ஆளுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மக்கள் கேட்கக்கூடியது முதல்ல எனக்கு ஒரு மாநில அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
கரெக்ட்.
முக்கியமான விஷயம் அவங்க கேட்கக்கூடியதுன்னா, லடாக் உள்ளூர் பழங்குடிகளின் தனித்துவத்தை பாதுகாக்கும் சுயாட்சி நிர்வாக கவுன்சில் அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இந்த சுயாட்சி நிர்வாக கவுன்சில் அமைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து ஆர்டிகல் சிக்ஸ் ரொம்ப சாரி ஷெட்யூல் சிக்ஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் சிக்ஸுக்கு கீழே தான் அதை அமைக்க முடியும்.
அட்டவணை ஆறு கீழே சேர்த்தா இவங்க அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஷெட்யூல் சிக்ஸ் ஏற்கனவே இருக்கு. ஷெட்யூல் சிக்ஸ் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மிசோரம், அஸ்ஸாம், மேகாலயா இது மாதிரியான மாநிலங்களில் வந்து ஷெட்யூல் சிக்ஸும் இருக்கு.
ம்
இந்த ஷெட்யூல் சிக்ஸை அவங்க ஷெட்யூல் சிக்ஸின் அடிப்படையில் இவங்களுக்கு ஒரு கவுன்சில் உருவாக்கணும் அப்படிங்கிறது எஸ்சிஎஸ்டி, அது எஸ்டி கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனே இருக்கு. அதாவது இந்தியாவினுடைய நேஷனல் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் கமிஷனே இதை ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்யூல் சிக்ஸுக்கு கீழே அவங்களுக்கான கவுன்சிலை உருவாக்கணும் அப்படிங்கிறாங்க.
நீட்டிக்கணும், லடாக்கை நீட்டிக்கணும். ம்
அந்த கவுன்சில் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கவுன்சில் எப்படி இருக்கும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் பாடி அப்படிங்கிறது ரொம்ப அட்டானமஸாக இருக்கும். அது அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பாடியாக இருக்கும். அது அந்த அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பாடியை வந்து மாநில சட்டமன்றமோ இந்திய பாராளுமன்றமோ எந்த சட்டத்தினூடாக அதை மாற்றிடலாம் முடியாது. அது அவங்களுடைய தனித்துவமான உரிமை.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலுக்கு மெம்பர்ஸை எலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. முப்பது பேர் வருவாங்க. அது இருபத்தாறு பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க, நாலு பேர் கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஃபார்மெட். சரி, இவ்வளோ மெம்பரு இவ்வளோ இதெல்லாம் இருக்குல்ல, இதனுடைய பவர் என்ன, இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன? இந்தியாவினுடைய ஷெட்யூல், அதாவது பழங்குடியின மக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு சட்டத்தினுடைய, அதுவும் குறிப்பாக ஷெட்யூல் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த கவுன்சில் சொல்றாங்களே இவங்க, அந்த கவுன்சிலுடைய பவர் என்ன அப்படின்னா, நான் கான்ஸ்டியூஷன்ல இருந்து நான் படிச்சு காமிக்கிறேன். You can make law on certain specific matters like land, forest, canal, water shifting, cultivation, village administration, inheritance of property, marriage and divorce, social custom and so on. But all such laws require the assent of the governor. கவர்னருடைய ஒப்புதலின் அடிப்படையில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் இதை எல்லாம் குறித்து முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்க ஒரு பழங்குடி, அவங்களுக்கு ஒரு தனித்துவமான உணவு இருக்கும், ஒரு பண்பாடு இருக்கும், ஒரு கலாச்சாரம் இருக்கும், ஒரு உடை இருக்கும், ஒரு திருமண முறை இருக்கும், ஒரு சாவுல ஒரு சடங்கு இருக்கும். இது எல்லாமே அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம லேண்டு, வாட்டர் பாடிஸ் எல்லாமே, நிலம், அது இல்லாம நீர்நிலைகள், இதுல ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா கூட அவங்கள கேட்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அங்க கொக்கோலா கம்பெனிக்காரன் போய் ஒரு நிறுவனத்தை கட்டணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் அப்ரூவல் வாங்கணும். நீ டெல்லியில கையெழுத்து போட்டு அப்ரூவல் வாங்கினாலும்
அதாவது பாஜக தன்னுடைய முதலாளிகளுக்கு அவ்வளவு ஈஸியாக அங்க இருக்கிற நிலங்களையும் மினரல்ஸையும் தாரை வார்த்து கொடுக்க முடியாது.
சேம் வடகிழக்கு மாநிலங்கள் எப்படி கொடுக்க முடியாதவங்க தவிச்சு ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வர்றாங்களோ அதே போல இங்கேயும் அதுக்கு அப்ளிகபிளுக்காக ஃபாரஸ்ட் ஆக்டை பின்னாடி வச்சுட்டு இது எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், they can constitute village council. இங்கே வந்து அவங்களுடைய அரசியல் உரிமை வருது. ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் அவங்களே உருவாக்கிக்கலாம் அந்த டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் கீழே.
ம்
அது மட்டும் இல்லாமல் or court of courts for trial of suits and cases between the tribes. ரெண்டு பழங்குடியினத்துக்கு நடக்க இடையில நடக்கக்கூடிய நிலத்தகராறோ மற்ற எந்த தகராறு இருந்தாலும் சரி, அது அவங்களே அந்த ஜுடிஷியரியை எடுத்துக்கலாம் கையில. அந்த விஷயங்கள் குறித்து அந்த வில்லேஜ் கவுன்சிலோ டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலோ இல்லை ரீஜனல் கவுன்சிலோ முடிவு பண்ண முடியும்.
அவங்களுக்குள்ளே பேசி ஒரு கோர்ட்டு பஞ்சாயத்து இப்ப பண்ணுவாங்க இல்லையா, தமிழ் சினிமாக்களை காட்டுவாங்க இல்லையா, பஞ்சாயத்து பண்ணி அவங்களுக்குள்ளேயே முடி எடுக்கிற மாதிரி இவங்களுக்குள்ளேயே பேசி இந்த முடி எடுக்கிற மாதிரி.
அது லீகல். ரெண்டாவது இங்க எடுக்கக்கூடிய முடிவு கோர்ட் வரைக்கும் செல்லும். ஏன்னா இவங்க ட்ரைபல் மக்கள் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிறது ரீஜனுக்கு ரீஜன் ரொம்ப வித்தியாசப்படுங்கிறதுனால பாதுகாக்கப்பட வேண்டியது ஒரு கடமை.
ம்
இப்போ வல்னரபிள் ட்ரைப்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அவங்களாம் அழிய போறாங்க, அதனால பாதுகாப்புக்காக என்னென்னமோ செய்வாங்க.
ம்
அரசாங்கம் நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, அதனால நிறைய என்ஜிஓஸும் போய் செய்வாங்க. ஸோ அப்போ அரசியலமைப்பு சட்டமே இது எழுதப்படும் போதே மிக தெளிவாக இவங்களுக்கான பாதுகாப்பை எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் district council can establish or construct and manage primary schools, dispensaries, market, fisheries, roads and so on etcetera. எல்லாமே அவங்க பார்த்துக்கலாம். பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு மீன் மார்க்கெட் வரைக்கும் எது வேணாலும் அவங்க கட்டிக்கலாம். இது எல்லாமே அவங்க, இது என்னன்னா they are empowered to assess and collect land revenue and to impose certain specific specific taxes. இவங்களே லேண்ட் ரெவன்யூ அசஸ் பண்ணிக்கலாம், லேண்ட் ரெவன்யூ டேக்ஸ் போட்டுக்கலாம், எல்லா பொறுப்பும் இவங்கள்ட்ட இருக்கு. ஸோ அப்போ இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, அவங்க இது மாதிரியான ஒரு இண்டிபெண்டான ஒரு அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலை தான் அவங்க கேட்குறாங்க. அது வில்லேஜ் லெவல்ல இருந்து ரீஜனல் லெவல்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் வரைக்கும் இருக்கணும்னு கேட்குறாங்க. இது பழங்குடியின மக்களுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனா நம்மளுடைய முன்னோர்கள் நேருவும் அம்பேத்கரும் இதை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, ஷெட்யூல் சிக்ஸ்ல வச்சிருக்கிறாங்க, இதை எனக்கு அப்ளை பண்ணி கொடுன்னு அவங்க கேட்குறாங்க. இதுதான் அவங்களோட, ஆமா இதுதான் இது அவங்களுடைய நியாயமான போராட்டம்.
தனக்கு உரிய ஒரு உரிமையை தான் அவங்க கேட்கறாங்க. ஆல்ரெடி இருக்கிறதா, புதுசா எதுவும் கேட்கல.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன அதிகாரம் இருந்துச்சு, அவங்க எப்படி இருந்தாங்க, அதை போல அவங்கள திருப்பி கொண்டு வரணும். அதையும் தாண்டி ஷெட்யூல் சிக்ஸ் எல்லாம் கேட்கும்போது இதை செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமையா இருக்கு. அந்த மக்கள் அதை விரும்புறாங்க. ஆனா அதற்காக ரோட்டுக்கு வந்த அந்த மக்களை வன்முறையால் டீல் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னும் சொல்ல போனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அல்ல உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா அமைதியாக நடக்கக்கூடிய பெரும்பாலான போராட்டங்கள் வன்முறையாக மாறுவதற்கு காரணம் உள்ள சில உள்ளடி வேலைகள் நடக்கும். எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் என்ன நடந்துச்சு?
போராட்டம்.
ஆறு நாள் அமைதியாக இருந்தவனுக்கு ஏழாவது நாள் அமைதியாக இருக்க தெரியாதா என்ன? அப்படி எப்படி கலவரம் வந்துச்சு? யார் அங்கே ஆட்டோவை தீ வச்சது? யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தீ வச்சது? எப்படி ஊடுருவி யார் தீ வச்சு அதை கலவரமாக மாற்றி கடைசியில் போராட்டக்காரங்களை அடித்து போராட்டத்தை ஒடுக்கி எல்லா வேலையும் பண்ணாங்கல்ல. இது எல்லா காலத்திலும் நடக்கும். ஸோ அப்போது பாஜக அலுவலகம் எரிஞ்சிருச்சு, வன்முறையாளர் உள்ள வந்துட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து நிதி வந்துருச்சு. முதல்ல ரெண்டு நாள் ராகுல் காந்தி பிரச்சனை பண்ணாருன்னு சொன்னீங்க, இப்போ என்றானா வெளிநாட்டிலிருந்து பணம் வருது அப்படிங்கிறீங்க.
ஆமா, திசை திருப்பினாங்க.
உங்களுடைய நோக்கம் தான் என்ன?
எது உண்மை?
ஸோ அப்போ முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் நியாயமான அரசியல் கோரிக்கைகளை செவிசாய்க்க தயாராக இல்லை. அப்படி கேட்கக்கூடியவர்களை அந்நிய நாட்டு சதி, அவர்களெல்லாம் வெளிநாட்டில் கைக்கூலிகள், இந்திய தேசத்துக்கு எதிரானவர்கள் சொல்லி கைது பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது வேதனையாக இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமானவர்கள் ஏற்கனவே இது மாதிரியான பல மோசடியான வழ வழக்குகளில் சிறையில் இருக்காங்க. இந்தியா முழுக்கவே நிறைய பேர் சிறையில் இருக்காங்க. இதில் அடுத்தது இவரையும் சோனத்தையும் இவ்வளோ கொண்டு வந்துட்டாங்க. அந்த மக்கள், அந்த பழங்குடியின மக்களுடைய அரசியல் உரிமைகளை கேட்க அவர் தயாராக இல்லை.
இல்ல, இந்த பாஜக ஒன்றிய அரசோடைய இந்த நடவடிக்கை என்ன எப்படி இருக்குன்னா, நாங்க எதை வேணாலும் பண்ணுவோம், அதுக்கு எதிராக நீங்க யாருமே குரல் கொடுக்க கூடாது அப்படின்றது ஒடுக்குமுறையோடைய உச்சக்கட்ட நிலையை தான் நம்ம பார்க்க முடியுது. அப்ப நம்மளுக்கான நம்ம மேல திணிக்கப்படுற எந்த இதையுமே நம்ம அப்படியே வாங்கிக்கிட்டு தான் போகணுமா? மக்கள் தன்னெழுச்சியாக எடுத்து போராடவே கூடாதா? அப்படி போராடினா இந்த ஒடுக்குமுறை இந்த மாதிரியான காரணங்களை காமிச்சு பாஜக ஒடுக்கதான் செய்யுமா? அப்ப நம்மளோட உரிமைக்கு மீட்டெடுக்கிறதுக்கான வழி என்னன்ற கேள்வி வருது இல்லையா?
இப்போ இந்த நேரத்துலாம் எதிர்கட்சிகள், மற்ற ஆளுங்கட்சிகள், அதாவது பாஜக அல்லாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இப்போ திமுக மாதிரி, காங்கிரஸ் மாதிரி, மற்றவங்க கம்யூனிஸ்ட் மாதிரி பல இயக்கங்கள் இருக்குது. எல்லாருக்குமே இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒட்டுமொத்தமாக பேன் இண்டியா முழுக்க அட்ரஸ் பண்ணால் மட்டும்தான் இதில் ஒரு பெரிய வெற்றி அடிக்கும். இப்போ ஓட்சோரியை வந்து ராகுல் காந்தி பேசுகிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அதை பற்றி பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி ஆளுங்கட்சியினுடைய ஒரு விஷயத்தை வந்து அம்பலப்படுத்துறதுக்கு மாநிலத்தில் ஆளக்கூடிய பாஜக அல்லாத வேற கட்சிகளுமே பேசணும்.
கரெக்ட்.
திமுக பேசணும், காங்கிரஸ் பேசணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸும் ஸ்ட்ராங்காக பேசணும். அதே சமயத்தில் கம்யூனிஸ்டுகள் பேசணும், திரிணாமுல் காங்கிரஸ் பேசணும், ஆத்மி பேசணும், எல்லாருமே பேசணும். இப்படி எல்லாரும் பேசும்போது மட்டும்தான் அது பிரச்சனை வந்து சால்வ் ஆகும்.
ஸோ இந்த எதிர்த்தரப்புல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் இல்லை. இந்த அதாவது ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமே இந்த மாதிரி பாஜகவுடைய இந்த மாதிரியான ஓட்சொரியா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்துங்களுக்கு
இல்லை, ராகுல் காந்தி வாயை திறந்த உடனே இது வந்து அந்நிய நாட்டு சதி, இது வந்து ஜென்செட் போராட்டத்தை கலவரத்தை உருவாக்குறாரு அப்படின்லாம் அவர் மேலே பழி போடும்போது அவர் அவர் மேலே நிறைய பழி அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க.
ம்.
எது எடுத்தாலும் அவர் தேச துரோகி, அவர் தேசத்துக்கு எதிரானவர், இப்படியே அவங்க பேசி பேசி அவர் மேலே ஒரு கேம்பெயின் பண்ணி இப்படி ஒரு முத்திரையை கொண்டு வரதுக்கான முயற்சியை அவங்க பண்ணுறாங்க. இந்த முயற்சியெல்லாம் வந்து அடித்து உடைக்கணும் அப்படின்னா ஒரு ஒன்றுபட்ட எதிர்க்கட்சியாக வலிமையாக எல்லோரும் நின்று இது மாதிரியான ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களை வந்து கேட்கும்போது மட்டும்தான் சால்வ் ஆகும்.